வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது சிரிப்புக்கு கேரண்டி தரும் நம்ம லாரல் அண்ட் ஹார்டியோட The Finishing Touch. Laurel மற்றும் ஹார்டி ஒரு லாரி நிறைய மரக்கட்டைகளோட வந்து இறங்குறாங்க. இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டை கட்ட போறாங்கன்னா நம்புவீங்களா? ஆனா நம்பித்தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேரையும் ஒரு வேலையை செய்ய சொன்னா அந்த வேலையை செய்வாங்களா இல்ல அந்த இடத்தையே காலி பண்ணுவாங்களானே தெரியாது. சீன் ஓபன் பண்ணா ஓனர் வராரு. தம்பிகளா, இந்த வீட்டை இன்னைக்குள்ள கட்டி முடிச்சா உங்களுக்கு $500 போனஸ்னு சொல்றாரு.
நம்ம ஆளுங்களுக்கு காசை பார்த்தா சும்மாவே கை நடுங்கும். இதுல போனஸ் வேறயா? ஆனா ஒரு கண்டிஷன், சத்தம் போடாம வேலை பார்க்கணுமா. பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்கான்.
வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஹார்டி மண்டையில அடிச்சிட்டாரே, ஆட பாவிகளா!
அந்த நீளமான கட்டையை வச்சுக்கிட்டு இவர் பண்ற லூட்டி இருக்கே, தாங்க முடியல சாமி.
வேலைய ஆரம்பிச்சாச்சு. பெரிய மரக்கட்டைய தூக்கிட்டு வராரு.
வேலை பாக்குறாரோ இல்லையோ, பார்ட்னரோட மண்டைய உடைக்காம விட மாட்டாரு.
பாருங்க பாருங்க, அந்த கட்டைய வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அட்ராசிட்டிய.
குண்டன் எந்திரிச்சு மறுபடியும் கட்டை வந்து குத்துது பாருங்க. கோபத்துல கண்ணு செவந்து போய் பாக்குறாரு. நம்ம ஒல்லி அப்பாவி மாதிரி நிக்கிறான். டேய், இது உன் வேலை தானேன்னு கேட்க ஒல்லி உடனே, ஐயோ நான் ஒண்ணும் பண்ணலையே, நான் இப்படி வைக்கவே இல்லையே, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு கைய உதறி குண்டன் அந்த கட்டையில சாஞ்சு நிக்கிறாரு. ஐயோ அம்மா! குண்டனுக்கு மொத்தமா மண்டை குழம்பி ஓவர் ஹீட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான், கோபத்துல கொதிச்சு போன குண்டன் துரத்த ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம ஆளுங்க சத்தம் போட்டதா அந்த நர்ஸ் விட்டுருப்பாங்களா? போய் வெளியில இருந்த நம்ம ஏரியாவோட மாஸ் போலீஸ் மாமா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. இப்ப என்ட்ரி கொடுக்கறாரு நம்ம போலீஸ்.
ரெண்டு பேரும் இப்படியே ஒத்த கால்ல ஓடிக்கிட்டே இருக்காங்க.
என்னப்பா சத்தம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க? பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்கு, ஐசியூல பேஷண்ட்லாம் கஷ்டப்படுறாங்க. வேலையை ஒழுங்கா சத்தம் இல்லாம பாருங்க, இல்லனா உங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ளி அங்கேயே பினிஷிங் டச் கொடுத்துருவேன்னு மிரட்டிட்டு போறாரு. இங்கதான் நம்ம ஆளுங்களோட ஆட்டமே இருக்கு. ஏய், போலீஸ் மாமா மிரட்டிட்டு போயிருக்காரே, அமைதியாருடா.
இங்க ஆணிங்க நிறைய கொட்டி கிடக்குது. இது தெரியாம குண்டா அந்த வழியா போய் கால்ல குத்திக்கிறான். ஐயோ அம்மா! ஒவ்வொரு ஆணியும் என் உசுறு எடுக்குதே, இது என்னடா என் விதி? என்னடா இது ஒரே அலும்பு? இந்த சின்ன ஆணிக்கு போய் இப்படி அலறிய? இரு, நான் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்றேன். ஆணிகளை பொறுக்கி வாளியில் போடுகிறான். திடீரென்று அவன் பொறுக்க பயன்படுத்திய குச்சி வாளியின் கைப்பிடியில் மாட்டி விடுகிறது. ஆனால் ஒல்லி அதை கவனிக்கவில்லை. ஒல்லி சுற்றும் முற்றும் பார்க்கிறான். ஒல்லி, டேய், நான் பொறுக்கி போட்ட வாளிய காணோலே, எங்கடா போச்சு? எங்க தானே வச்ச? குண்டு சற்று நிமிர்ந்து கோபமாக, ஏண்டா பொறுக்கி, நீதானே இப்பதான் பொறுக்கிக்கிட்டு இருந்த, நீயே வாளிய தேடுறியா? டேய், ஆணிய நீதானே இங்க போட்டது, வாளிய நீதான் எடுத்திருக்க, ஒழுங்கா சொல்லு நாயே.
அதே ஆணி மறுபடியும் கால்ல குத்துது. இந்த ஆணிக்கு இவரை விட்டா நேரம் ஆளே கிடைக்காதா? கையில இருந்த வாளிய ஓங்கி வீசுறாரு. வாளி தலையில பட்ட வேகத்துல போலீஸ்காரர் சத்தம் போட்டு சுருண்டு கேட விழுறாரு. இந்த படத்திலேயே அதிகமா அடி வாங்கினது அவர்தான். அந்த வாளி அவரை பார்த்து உனக்கு இது தேவைதான்னு சத்தம் போடாம சொல்லுது போல.
ஐயோ, உன் கையில இருக்கிற கட்டையில மாட்டி இருக்குதுடா, அப்போ நீதான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்க, நான் பார்க்கல நாயே. இப்போ சோத்த சுரண்ட, முதல்ல போய் அந்த வேலைய பாரு.
நர்ஸ் அங்க வந்துட்டு, சத்தம் போடாம வேலை பார்க்க மாட்டீங்களா? இவர்தான் எல்லாத்துக்கும் எஸ் it's மீன்னு தெரியாம மாட்டிக்கிட்டாரு.
குண்டனை சட்டுன்னு குத்திட்டு நடந்து போறாங்க.
ஒரு கட்டை இந்த நாட்டுக்கட்டைய பின்னாடி தட்டிருச்சு.
இதுவும் நிச்சயமா அந்த குண்டனோட வேலை தான் நினைச்சிட்டு சத்தம் போட்டு குண்டனை ஒரு குத்திருப்பாமே. வலி தாங்க முடியாம குண்டா அப்படியே கதறாரு. சில்மிஷமா பண்றீங்களா ராஸ்கல்ஸ் என்ன ஒரு குத்து ஒல்லியையும் குத்திட்டு கோபமா கிளம்பிட்டாங்க நர்சம்மா. டே வலிக்கவே இல்லடா.
ஒவ்வொரு ஆணியா எடுத்து போறதுக்கு எதுக்கு மொத்தமா ஒரு கை நிறைய ஆணியை எடுத்து நேரா வாய்க்குள்ள போட்டுக்கிட்டாரு. அடப்பாவி, இது என்னடா டெக்னிக்கு? இப்ப சுத்தியல எடுத்துக்கிட்டு கெத்தா நடந்து போறாரு. டக்குன்னு தடுக்கி விழுந்தாரு. போச்சே, மொத்த ஆணியும் அப்படியே வயிற்றுக்குள்ள போய் உக்காந்துருச்சே. ஒரு கட்டிடத்துக்கு தேவையான மொத்த ஆணியையும் இவரே முழுங்கிட்டாரு. பாவம், அந்த ஆணிக்கு என்ன ஆச்சோ?
இனிமே சத்தம் போடாம வேலை பாக்குறீங்களா இல்லையா? சாரி சார், சாரி சார், இனிமே சத்தம் வரவே வராது சார். என்னமோ பெரிய விஞ்ஞானி போல பலகை மேல தாண்டி போறாங்க பாருங்க.
இப்ப ஜன்னல் மாட்டிட்டு இருக்கான். என்னமோ கில்லாடி மாதிரி மாட்டுறான். ஆனா என்னாச்சு, சடக்குன்னு அந்த பிரேம் உதிர்ந்து அப்படியே மாலை மாதிரி ஒல்லி மேலேயே விழுகுது பாருங்க. இவன் இங்க கட்டிடம் கட்டுறானா இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறானா? விழுந்த கோவத்துல பலகையை இவன் எடுத்து ஏதோ நிக்கிறதுக்காக போட்டுக்கிட்டான். அது தெரியாம நம்ம குண்டு பலகை இருக்க நினைச்சு நம்பி கால் வச்சாரு பாருங்க. டடால்னு கீழே விழுந்துட்டாரு. ஐயோ, மறுபடியும் ஆணி. இந்த குண்டனுக்கு ஆணி சாப்பிட்டு சாப்பிட்டு அது பிரியாணி மாதிரி ஆயிருச்சு. டேய், இந்த பலகையை நீ தானடா வச்சது? ஒல்லி சும்மா இருக்க சொல்றான். ஏதோ ஒண்ணு பிளான் பண்ணி வேலையை சீக்கிரம் முடிப்போம். கரெக்டா போலீஸ்காரன் வர்றான். சத்தம் போடாம வேலை பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டவனுக்கு அதே இடத்துல அடி ஆத்தாடி டமால்னு கீழே விழுந்தானே. போலீஸ்காரனே சத்தம் போட்டுக்கிட்டே விழுந்துட்டான். போலீஸ்காரன் கோவத்துல கத்துறான், சத்தம் போடுறான், திட்டுறான். ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து எஸ்கேப். ஓடுங்கடா. பக்கத்துல இருந்த நர்ஸ் இப்ப கொலவெறியில வராங்க பாருங்க. என்ன சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்களா?
போலீஸ்காரர் அந்த வழியாக வந்துட்டாரு. இப்ப இவரு வேற. அட பாவி, போலீஸ் மேலேயே போடுறியே, உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான். அதுவும் தலையில கரெக்டா பட்டுருச்சே. இவங்க ரெண்டு பேரும் சத்தம் போடாமலேயே ஒருத்தர ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு முக பாவனையிலேயே போலீஸ கலாய்க்கிறாங்க.
குண்டன் நிஜாம் பாக்க வாயில போட்டுக்கிற மாதிரி ஆணியே வாயில போட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்பவும் சும்மா இருக்காம நம்ம ஆளு தலைக்கு மேல இருந்த பலகையில தலைய மறுபடியும் முட்டுறானே, மறுபடியும் ஆணியை முழுங்கிடுறான். இனிமே இவனுக்கு ஆணிதான் சாப்பாடா இருக்குன்னு நினைக்கிறேன். பயந்து போன குண்டன் சாரி சார், சாரி சார். கூரையில குண்டன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான். அவர் நிக்கிறது ஒரு நீண்ட பலகையோட ஓரத்துல. அதே பலகையோட மறுமுனையில நம்ம ஒல்லி ரம்பத்தை வச்சு பலகைய அறுத்துக்கிட்டே இருக்கிறான். டேய், நீ அறுக்கிறது பலகை இல்லடா, உன் பார்ட்னர் குண்டனோட உயிரா இருக்கிற. இதோ பாருங்க, பலகை கட்டாயிடுச்சு, வெயிட் தாங்க முடியல. குண்டா அப்படியே பல்ட்டி அடிச்சு கீழே விடறாரு பாருங்க. கூரையில இருந்த பெயிண்ட் பக்கெட் எல்லாம் முழுசா பெயிண்ட ஊத்தி அபிஷேகம் பண்ணியாச்சுடா.
அந்த சுவத்துல இருந்த டைல்ஸ் எல்லாம் தலையில விழுது. பெயிண்ட் குளியலு, டைல்ஸ் குத்து. அந்த போலீஸ்காரன் வலி தாங்க முடியாம துடிக்கிறான். அளவே இல்லாம அடிக்கிறீங்களேன்னு துடிச்சு அழுகுறான். பலகை ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நம்ம குண்டன் குதிச்சு குதிச்சு டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு. இப்ப எல்லாம் பக்காவா இருக்கு. கதவெல்லாம் கரெக்டா மாட்டி சூப்பரா ஃபினிஷிங் ஆயிடுச்சு.
இதோ வராரு வீட்டுக்காரர். பிரமாதம் பிரமாதம், ரொம்ப நல்ல வேலை பார்த்திருக்கீங்க, இந்தாங்க போனஸ் $500ன்னு சந்தோஷமா கொடுத்துட்டாரு. ரொம்ப thanks சார்னு பணத்தை வாங்குறாங்க. அந்த சோத்துல இருந்து வந்து உட்கார முடியாமலேயே ஒரு சின்ன பறவை கூரை மேல விழ, ஐயையோ அந்த சோறு இடிஞ்சு வீடே மொத்தமா கீழே விழ ஆரம்பிக்குது. என்னடா இது, இவனுங்க கட்டுனது வீடா இல்ல சீட்டு கட்டா? ஒவ்வொரு தூணா விழுகுது, ஜன்னல் எல்லாம் தெரிச்சு பறக்குது. வீட்டுக்காரர் பாக்குறாரு, என்னடா இது, நான் பணத்தை கொடுத்த 5 நிமிஷத்துல வீடே காலி ஆயிடுச்சு. டேய், நான் கொடுத்த பணத்தை திரும்ப குடுங்கடான்னு கத்துறாரு. நம்ம ஆளுங்க பணத்தை கொடுப்பாங்களா? இல்ல சால், என்கிட்ட இல்ல. டேய், அவங்கிட்ட இருக்கு, நீ குடுடான்னு மாத்தி மாத்தி பணத்தை வீசி விளையாட்டு காட்டுறாங்க. வீட்டுக்காரருக்கு தெரியாம பணத்தை ஒளிச்சு வைக்க பாக்குறாங்க. வீட்டுக்காரர் பாவம், டேய் ஏமாத்தாதீங்கடா, பணத்தை குடுங்கடான்னு அலறாரு. அங்க அடிபட்டு துடிச்ச போலீஸ்காரர் இவங்க பாண்டி விளையாட்ட வேடிக்கை பாக்குறாரு. வீட்டுக்காரனை கதற விட்டுட்டு போனஸ மட்டும் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க.
ஓடிக்கொண்டே இருந்தாங்க. ஒரு வழியா ஒல்லி கீழே விழ வீட்டுக்காரர் அவர் மேல விழுந்து போனஸ் பணத்தை எப்படியோ பிடுங்கிட்டாரு. ஆனா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, பெயிண்ட ஊத்துறான். வீட்டுக்காரர் குனிய போலீஸ்காரருக்கு இன்னைக்கு முழுவதும் பெயிண்ட் அபிஷேகம் தான். குண்டன் இங்க வீட்டுக்காரர்னு எல்லாரும் மாறி மாறி கல்ல தூக்கி வீசுறதுன்னு சண்டையில சுவரை இடிச்சு வீட்டுக்கு வேற சேதாரம் பண்றாங்க. இந்த கூத்தெல்லாம் தாங்க முடியாம வீட்டுக்காரம்மா நல்ல ட்ரெஸ்ஸோட வெளியே வந்தா அவங்க மேலையும் பெயிண்ட் எல்லாம் கொட்டுது. அவங்களும் கோபத்துல ஐயோ அன அலறி துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தப்பிச்சு தங்க லாரி கிட்ட ஒரு பெரிய கல்ல நீ எடு நான் எடுக்கிறேன்னு கபடி விளையாடுற மாதிரி போட்டி போட்டு தூக்க பாக்குறாங்க. லாரி போற வேகத்தை பாருங்க, எங்க போகுது? நேரா இவங்க கட்டின அந்த பாதி வீட்டை நோக்கி போகுதுடா.
அவ்வளவுதான், லாரி வீட்டை இடிச்சு மொத்தமா தரைமட்டமாக்கிடுச்சு. இவங்க கட்டுன வீட்டை இவங்க லாரியே இடிச்சு காலி பண்ணிருச்சே. வீட்டுக்காரர் தலையில கை வச்சு ஐயோன்னு கத்துறாரு பாருங்க. கட்டிய வீடும் போச்சு, பணமும் போச்சு, மொத்தமா ஜீரோ. ஓ, The Finishing Touch இதுதானா?